வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கிராம நிர்வாக உதவியாளர் பணிக்கு, அதாவது வில்லேஜ் அசிஸ்டண்ட் பணிக்கான விண்ணப்பம் வந்து பார்த்திங்கன்னா தயாராகி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து டோட்டலாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது காலி பணியிடங்களாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்பத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா என்னென்ன மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷன் வேணும், அதே மாதிரி இந்த விண்ணப்பமானது எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ஸோ இதுக்கான நடவடிக்கையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்துலேருந்து எனி டிகிரி, எந்த டிகிரி வேணாலும் நீங்கள் படிச்சிருக்கலாம். ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷனே இதில் அஞ்சாவது தான். ஸோ இந்த பணியிடங்கள் வருஷ வருஷத்துக்கு, அதாவது ஒவ்வொரு வருடத்திற்கும் இது வந்து இந்த காலி பணியிடங்களை ஃபில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த வருடத்துக்கான காலி பணியிடங்களை தான் இப்போ ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கான சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் வரையும் வந்து கொடுக்குறாங்க. அதாவது பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் இதுக்கான காலி பணியிடத்துக்கான பணி இது சம்பளம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வேக்கன்சி ஃபுல்லாகவே ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நேர்முக நேர்முக தேர்வு தான் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபை பொறுத்தளவுக்கு அதிகமான வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா வருடம் வருடம் விட்டுனே இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி கணக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு வேகன்சி அப்படின்னா ஒரு பல்க் வேகன்சி தான். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக வேகன்சியை பிரித்தே விட்டுருக்காங்க. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தஞ்சாவூர், விழுப்புரம் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சரி தனித்தனியான வேகன்சி அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம அதோட பிடிஎஃபும் வந்து காமிச்சிட்டோம். இதுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்குள்ளே ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகணுன்னே இதை எப்படி அப்ளை பண்ணணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி அப்ளை பண்ணாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சிம்பிளாக நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் நன்றி.